அன்பான கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லோருமே டிசி வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்சை வந்து பார்த்துருப்பீங்க. டிசி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருந்தாங்க. டிசி வந்து ஜெயிச்சதுக்கான காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அசுதோஷ் சர்மா. அசுதோஷ் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பானது ஒரு ஆட்டத்தை வந்து காமிச்சிருந்தார். வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக 4 6ன்னு பறக்க விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லிக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தார். ஸோ வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹாப்பி. டெல்லி டீம் ஒட்டுமொத்த டீமுமே பார்த்தீங்கன்னா happy, management happy, owner happy, எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய அந்த ஒரு டீமுடைய நிலைமையை நினச்சா தான் எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் எல்எஸ்ஜி. ஸோ இவங்க சைடில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கே வந்து சங்கடமாக இருக்குது. போன சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த எல்எஸ்ஜியில் வந்து யார் வந்து கேப்டனாக வந்து இருந்தாங்க அப்படின்னா வந்து இவர் கேஎல் ராகுல் அவர்கள் வந்து இருந்தார். ஸோ போன சீசனில் நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அடி வாங்குவாங்க, எல்எஸ்ஜி டீம் வந்து அடி வாங்குவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கேஎல் ராகுல் அவர்களை வந்து கூப்பிட்டு அந்த டீமுடைய ஓனர், எல்எஸ்ஜி டீமுடைய ஓனர் கொயங்காவோ கொயாக்காவோ, ஸோ அந்த ஆள் வந்து என்ன பண்ணுவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேஎல் ராகுலை வந்து கூட்டின்னு போய் வச்சு ஏடா பால் போடுற, ஏடா வந்து ஃபீல்டிங் செட் பண்ணுற, ஏடா எப்படி பண்ணுற, ஏடா எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கழுவி கழுவி பார்த்தீங்கன்னா பொது வெளியில் அசிங்கப்படுத்திடுவார். யாரை? நம்ம கேஎல் ராகுலை இவர் வந்து அசிங்கப்படுத்தி போவாப்புல. இந்த கொயாக்கா பார்த்தீங்கன்னா வந்து அசிங்கப்படுத்திடுவாப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது போன அந்த சுச்சுவேஷன், அந்த சீன் முடிஞ்ச பிறகே வந்து நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் தங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவித்தாங்க. நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக அடுத்த வருஷம்லாம் வந்து கேஎல் ராகுல் வந்து இந்த டீமில் வந்து இருக்கவே மாட்டாப்புல அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து நடந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது ஏடா ஆச்சு அப்படின்னா அவருடைய அந்த இடத்த, அந்த கேஎல் ராகுல் அப்படின்ற அந்த ஒரு இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பட்ஜெட் அதிகமாக போட்டு ஒரு பீஸை வந்து கொண்டு வந்தாங்க. அதுதான் ரிஷப் பண்ணிட்டு 27 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பீஸை வந்து கொண்டு வந்து கேப்டன் விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் தோனி அவர்கள், அதாவது முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு வேறு டீமும் இவர் வேறு டீமும் ஒரு இதுக்கு சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஊற்றிக்கிச்சு, டோட்டலாக வந்து கவுந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல டெல்லி வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணமாக வந்து என்ன இருந்தது அப்படின்னா அசுதோஷ் சர்மாவுடைய பயங்கரமான ஒரு பேட்டிங்கு. ஆனால் எல்எஸ்ஜி தோக்குறாங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிஷப் பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமான அந்த ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் மேலே வந்து போடுறாங்க. என்ன காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஒரு சில ஓவர்களில் பார்த்தீங்கன்னா இவர் ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து ஒரு கேப்டனாக சரியாக வந்து இருந்து அந்த ஒரு இடத்துல வந்து செயல்படலை. பவுலர்ஸை வந்து கரெக்டாக வந்து ரொட்டேட் பண்ணியிருக்கணும், இவங்களை இவங்களை இவங்களன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி ஓவருக்கு வந்து சரியான பவுலர்ஸை வந்து ரொட்டேட் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து சிறப்பாக வந்து செய்யலை. சர்துல் தாக்கூர் அவர்களை வந்து கடைசி 2 ஓவருக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கணும். அவருக்கு ரெண்டே ரெண்டு ஓவர் கொடுத்து 2 விக்கெட் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து பயன்படுத்தலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா சரியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலை. உனக்கு 27 கோடி ரூபாய் கொடுத்து நான் வந்து வாங்கினுக்கிறேன், ஏன்டா டேய் நைய, நான் உனக்கு இவ்வளோ கோடி ரூபாய் காசு கொடுத்து வாங்கினுக்கிறேன், நீ ஒரு ரன்னு கூட வந்து அடிக்கலையே அப்படின்ற அந்த ஒரு காண்டு பார்த்தீங்கன்னா கொயாக்காவுக்கு வந்து இருந்தது. அதனாலே பார்த்தீங்கன்னா திட்டினதாகவும் சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிஸ்ஃபீல்டு பின்னாடி இருந்து ஒரு அழகாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவுட் வந்து பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணலை. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ப்ரெஷராக வந்து மாறி அந்த ப்ரெஷராக பார்த்தீங்கன்னா வந்து யார் மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் மேலே வந்து போகிறாங்க. ஸோ அந்த கொயாக்கா அப்படின்ற இவர் பார்த்தீங்கன்னா எப்படி KL ராகுல் அவர்களை வந்து பொது வெளியில் வந்து வறுத்து எடுத்தானோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட் அவர்களையும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வறுத்தெடுத்தா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா KL ராகுலை வந்து திட்டுறான் அப்படின்னா அப்படியே அந்த மூஞ்செல்லாம் வந்து பார்க்கவே முடியாது. சூரி கூட ஒரு படத்தில் வந்து சொல்லுவான், இந்த ஃபேஸ்லாம் பார்த்தா ஒரு இரிட்டேட்டிங் ஆகுது மச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூரி வந்து சிவகார்த்திகேயன்ட்ட வந்து சொல்லுவாப்பில். அந்த மாதிரி தான் இவன் மூஞ்ச பார்த்தாலே நம்மளுக்கு வந்து காண்டாகுதா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சொல்ல தோணுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா KL ராகுல் வந்து பண்ணியிருப்பாப்புல. ஸோ அதே மாதிரியான ஒரு ரியாக்ஷன் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு 200% இருந்தது அப்படின்னா இது வந்து ஒரு 80% ரேஞ்சுக்கு வந்து போயிருக்கு. இன்னும் ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச்சை சரியாக வந்து ரிசர்வ் பண்ணிட்டு மட்டும் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலை அப்படின்னா கிரவுண்ட்லேயே நிறுத்தி வச்சு கூட வந்து அரைஞ்சிருவான். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவனுடைய முக பாவனைகள் வந்து தெரியுது. எனக்கு வந்து சுத்தமாக இந்த ஓனர் பண்ணுறது வந்து பிடிக்கல. தனியாக வந்து கூட்டின்னு போயிட்டு உள்ள ரூமில் வச்சு நீ வந்து பேசுறியா திட்டுறியா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி பொது வெளியில் வந்து பேசுகிற ஒருத்தவங்க வந்து இன்சல்ட் பண்ணுற அப்படின்னா ஒட்டுமொத்த ஜனமும் ஒட்டுமொத்த ரசிகர்கள் பட்டாளமும் அங்கே இருக்குது. இதை வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து மாற்றுவாங்க. அது வந்து யாருக்கு வந்து ஆப்பு அப்படின்னா ஆப்பு யாருக்குமே வந்து கிடையாது. அது வந்து என்னென்னா அந்த ஓனருக்கு தான் வந்து ஒரு அவமானத்தை வந்து தேடி கொடுக்கும். ஸோ அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். எதாக இருந்தாலும் சரி ரூம்குள்ளே கூட்டின்னு போயிட்டு நீ வந்து கும்மாங்குத்து கூட குத்திக்கோ, மாற்றி மாற்றி வந்து அச்சிங்க, சண்டையை பிடிச்சிக்கோ, சட்டையை போட்டு கிழிச்சிங்க, ஏன்னாடே உனக்கு நான் 27 லட்ச ரூபா கொடுத்தால அதில் பாதி காசு கொடுறான்னு கூட நீ வந்து கேட்டு வாங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க பண்ணிங்க. ஆனால் பொது வெளியில் இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் வந்து இருக்காங்க, கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து இருக்காங்க. எல்லாத்துக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்ல ஒரு கௌரவம்னு இருக்குல்ல, அந்த கௌரவத்தை வந்து நீயே வந்து உடைக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இந்த ஆள் இப்படி பண்ணுறான்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமாண்டில் போட்டு வச்சுருங்க. நன்றிகள்.